இயல் இரண்டு. செய்யுள். சிறுபஞ்சமூலம். பாடம் அறிமுகம். நாம் பிறருக்கு நன்மையே செய்ய வேண்டும், தீமை செய்தல் கூடாது. பிற உயிர்களிடத்து இரக்கம் கொள்ளல் வேண்டும். வாழ்க்கை மதிப்பு. மனிதன் தன் வாழ்வில் பிறருக்கு நன்மையே செய்ய வேண்டும் என்பதை இப்பாடலின் மூலம் அறியலாம். வைத்ததனால் ஆகும் வசைவணக்கம் நன்றாகச் செய்ததனால் ஆகும் செழுங்குலமுன் செய்த பொருளினால் ஆகுமாம் போகம் நெகிழ்ந்த அருளினால் ஆகும் அறம். காரியாசான். பாடலின் பொருள்: பிறரை ஒருவன் திட்டுவதால் பழியே உண்டாகும். பிறருக்கு நன்மைகளை செய்தலினால் வளமை உடைய குடிப்பிறப்பும் உண்டாகும். தக்க காலத்தில் திரட்டிய பொருளால் பிற்காலத்தில் இன்பம் உண்டாகும். பிறரிடம் காட்டும் அருளின் காரணமாக அறச்செயல்கள் உண்டாகும். ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் காரியாசான். இயற்பெயர் காரி. ஆசான் என்பது தொழிற்பெயர். காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என சிறப்பு பாயிரம் கூறுகிறது. நூற்குறிப்பு: பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. சிறுவழுதுணை, நெருஞ்சி வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், கண்டங்கத்திரி வேர் என்ற ஐந்து வகை வேர்கள் கலந்த கலவை சிறுபஞ்சமூலமாகும். இவ்வேர்கள் உடல் நோயை நீக்குவது போல இந்நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலும் மனித வாழ்க்கைக்கு பயன்படும் ஐந்து கருத்துக்களை கூறுகின்றன.